வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக நான் அரசி சுதாகரன். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் வரும் இருபத்தி ஆறாம் நாள் சென்யார் புயல் உருவாகிறது. தமிழ்நாட்டில் நாளை பதினோரு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. இந்திய வானிலை மையம் கணிப்பு. புதிய தொழிலாளர் சட்டங்கள் உழைப்பாளிகளின் உரிமைகளை காக்கும். உழைக்கும் தொழிலாளர் நலனில் ஒரு மைல்கல். தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வரவேற்பு. காஞ்சிபுரம் தவெக கூட்டத்தில் கரூர் துயரம் குறித்து வாய் திறக்காமல் விஜய் நழுவல். கரூர் நிகழ்வு குறித்து பிறகு பேசுவதாக கூறிய விஜய் கடைசி வரை பேசவில்லை. தன்னுடன் இருப்பவர்கள் யாரும் தற்குறிகள் இல்லை என விஜய் ஆவேசம். நெல்லுக்கான ஈரப்பதத்தை நடுவண் அரசு தளர்த்தவில்லை என குற்றச்சாட்டு. டெல்டா உழவர்களை நடுவண் அரசு வஞ்சிப்பதாக தஞ்சாவூரில் திமுக கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டம். நடுவண் அரசு உழவர்களின் வயிற்றில் அடிப்பதை நிறுத்த வேண்டும் என முழக்கம். எஸ் ஐ ஆர் பணிகளை மேற்கொள்வதற்கு எதிராக தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு. எஸ் ஐ ஆர் நடவடிக்கையில் பல்வேறு குளறுபடிகள் நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டு. வழக்கை நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் விசாரிக்கிறது உச்சநீதிமன்றம். பார்வையற்றோருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர். நேபாள அணியை வீழ்த்தி இந்திய பெண்கள் அணி அபார வெற்றி. நடுவண் அரசு அறிமுகப்படுத்தியுள்ள புதிய தொழிலாளர் சட்டங்களை வரவேற்றுள்ள நயினார் நாகேந்திரன் தொழிலாளர்களின் நலனுக்காக மேற்கொள்ளப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க மிக பெரும் சீர்திருத்தம் என புகழ்ந்துரைத்துள்ளார்.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எழுபத்தைந்து ஆண்டுகால பழைய இருபத்தி ஒன்பது சட்டங்களை ஒருங்கிணைத்து நடுவண் அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர் சட்டங்கள் தொழிலாளர் நலனில் புதிய மைல்கல் எனவும், தொழிலாளர்களின் நலனுக்காக மேற்கொள்ளப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க மிக பெரும் சீர்திருத்தம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய சட்டங்களில் அனைத்து ஊழியர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம், வேலை பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் நியமன கடிதம் வழங்குவது கட்டாயம், ஒப்பந்த தொழிலாளர்கள் உட்பட அனைவருக்கும் பி எஃப், இ எஸ் ஐ சி காப்பீடு, கூடுதல் நேர வேலைக்கு இரண்டு மடங்கு ஊதியம், பணிக்கொடை பெறுவதற்கான தகுதிக்காலம் ஐந்தாண்டில் இருந்து ஓராண்டாக குறைப்பு ஆகிய கூறுகளை சுட்டிக்காட்டி உழைக்கும் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாத்து அவர்களின் நலனை மேம்படுத்துவதோடு இந்திய பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக புதிய சட்டங்கள் அமைந்திருப்பதாக நயினார் நாகேந்திரன் புகழ்ந்துரைத்துள்ளார்.
புதுச்சேரியில் செய்தியாளர் சந்திப்பில் வினா கேட்ட செய்தியாளரை seeman அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நாம் தமிழர் கட்சி சார்பில் மாநில நிர்வாகிகளின் கூட்டம் இன்று புதுச்சேரி வில்லியனூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman செய்தியாளர்கள் வினாவுக்கு விடையளித்துக் கொண்டிருந்தார். அப்போது குறுக்கிட்ட தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் ஒருவர் மதுரை கோவை மெட்ரோ ரயில் தொடர்பாகவும் எஸ் ஐ ஆர் மற்றும் மாநில வளர்ச்சி குறித்தும் வினா எழுப்பினார். அப்போது திடீரென செய்தியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட seeman செய்தியாளரை மரியாதை இல்லாமல் ஒருமையில் பேசி அடிக்க பாய்ந்தார். இதனால் செய்தியாளர் சந்திப்பில் சலசலப்பு ஏற்பட்டது.
தேர்தல் ஆணையம் செஞ்சுதான் ஆகணும்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல இல்ல தேர்தல் ஆணையம்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு தேர்தல் ஆணையம் சொல்லி, ஏய் அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றதா? முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே அவன் பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நீ முதல்ல. தேர்தல் ஆணைய அரசு, ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதைய. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற?
நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுருக்காங்க.
எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட? எப்படி வழக்கு போட்ட? இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய் நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்ட போடா. ஆளை மயிரி ஒரு பத்திரிக்கையில ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ. ஆ எனக்கு மொகரையும் பாரு. போடா. ஆளை மயிரி.
டெல்டா உழவர்களை பாஜக அரசு வஞ்சிப்பதாக கூறி தஞ்சாவூரில் இன்று நடுவண் அரசை கண்டித்து திமுக கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி தொன்னூற்றி ஒன்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டது. கொள்முதல் நிலையங்களில் உடனடியாக நெல் கொள்முதல் செய்யாத காரணத்தால் நெல்மணிகள் மழையில் நனைந்து முளைக்க தொடங்கின. மேலும் நெல்லின் ஈரப்பதம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று விழுக்காடு வரை இருந்த நிலையில் நடுவண் அரசு பதினேழு விழுக்காடு வரை ஈரப்பதம் உள்ள நெல் மட்டுமே கொள்முதல் செய்யப்படும் என அறிவித்ததால் லட்சக்கணக்கான நெல் மூட்டைகள் தேக்கமடைந்தன. இதனிடையே நெல் ஈரப்பத அளவை உயர்த்தாமலும் இழப்பீடு பணத்தை வழங்காமலும் டெல்டா உழவர்களை பாஜக அரசு வஞ்சிப்பதாக கூறி திமுக கூட்டணி சார்பில் தஞ்சாவூரில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டு இருந்தது. அதன்படி தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு இன்று நடுவண் அரசை கண்டித்து திமுக கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். திமுகவுக்கு தவெக என்றால் அலர்ஜி என கூறியுள்ள டிடிவி தினகரன் நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை இருபத்தி இரண்டு விழுக்காடாக நடுவண் அரசு உயர்த்த வேண்டும் எனவும் இது திமுகவின் கோரிக்கை அல்ல, உழவர்களின் கோரிக்கை எனவும் தெரிவித்துள்ளார்.
வேண்டும். அதுதான் மத்திய அரசு இந்த மாதிரி நேரங்களில் வருஷம் வருஷம் அது மாதிரி நடக்கிறது இல்லை. இது மாதிரி சில வருடங்களில் நடக்கும் பொழுது அதை மத்திய அரசு விவசாயிகளின் நலன் கருதி, இதில் எந்த அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்குது இல்லை மாநிலங்களில் இருக்குங்கிறத தாண்டி விவசாயிகள் நலன் கருதி அதை ஏற்றுக்கொள்வது தான் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஈரப்பதத்தை விவசாயிகள் கோரிக்கை. அது அது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து வைக்கிற கோரிக்கை இல்லை, அது திமுகவுடைய கோரிக்கை இல்லை, விவசாயிகளின் கோரிக்கை. அதை மத்திய அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும்.
கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசிடம் வினா எழுப்பாமல் விடப்போவதில்லை என கூறியுள்ள தவெக தலைவர் விஜய், தன்னுடன் இருப்பவர்கள் யாரும் தற்குறி இல்லை எனவும் எந்த லாஜிக்கும் இல்லாமல் தற்குறி தற்குறி என கூறுவீர்களா என கடிந்துரைத்துள்ளார்.
அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? தனிப்பட்ட முறையில எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எந்த வாய்க்கா வரப்பு தகராறுலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஆனா உங்களை என்ன நம்ம எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்துனாங்கல்ல, அப்படி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து நல்லது செய்யற மாதிரி நடிக்கிறாங்கல்ல, நாடகம் ஆடுறாங்கல்ல, அவங்கள எப்படி நம்ம கேள்வி கேட்காம இருக்க முடியும்? ஒண்ணு மட்டும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க. இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
கரூர் தவெக பரப்புரை மரணங்கள் நிகழ்ந்து ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு இன்று வெளியில் தலை காட்டியுள்ள விஜய் அந்த துயர நிகழ்வு குறித்து வாய் திறக்காமல் எஸ்கேப் ஆனது பேசுபொருளாகி உள்ளது.
நடிகர் விஜய் தவெக என்ற கட்சியை தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து தீவிரமாக களமாடிக் கொண்டிருக்கிறார். தேர்தலை முன்னிட்டு விஜய் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் மக்கள் சந்திப்பு மேற்கொண்டு வந்தார். அந்த வகையில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் பரப்புரை செய்தபோது திடீரென ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு அப்பாவிய பொதுமக்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். நெரிசலில் இருந்து மீள முடியாமல் ஏராளமான மக்கள் காயமடைந்தனர். ஆனால் தன்னை காண வந்த மக்களுக்கு நேரில் கூட சென்று அஞ்சலி செலுத்தாமல், செய்தியாளர்கள் வினாவுக்கும் விடையளிக்காமல் விஜய் அன்றைய நாளே உடனடியாக சென்னைக்கு கிளம்பினார்.
கரூர் வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்படும் வரை விஜய் மற்றும் தவெகவினர் வெளியில் தலை காட்டவில்லை. இந்த நிலையில் தவெக தலைவர் விஜய் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மக்களை சந்தித்து உரையாடும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. அப்பொழுது ஜனநாயகன் பாடல் போல பிளாஸ்ட் பிளாஸ்ட் என்கிற வாசகத்தை பேசி வழக்கம் போல் நண்பி நண்பா நெஞ்சில் குடியிருக்கும் என்கிற டெம்ப்ளேட் வசனங்களை அள்ளி வீசினார். ஆனால் நாடே அதிர்ந்து போன கரூர் தவெக பரப்புரை நெரிசல் மரணங்கள் பற்றி விஜய் பேசவில்லை. காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு உரையின் போது கரூர் நிகழ்வு குறித்து பேசுவேன்னு நினைச்சிருப்பாங்க. அதை பற்றி அப்புறம் பேசுறேன் என கூறிய விஜய் கடைசி வரை அது குறித்து வாய் திறக்காமல் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு நடையை கட்டியுள்ளார். அடுக்குமொழி வசனங்களில் ஸ்கிரிப்டை ரெடியாக கையில் வைத்திருந்த விஜய்க்கு எங்கடா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோன்ற தொனியில் கரூர் துயரம் குறித்த பாயிண்டே இல்லை என்பது ஷாக்கிங்காக இருந்திருக்கலாம். அதனால்தான் விளக்கை தேய்த்து பூதம் கிளம்பிய கதையாக நாம் ஏதாவது பேசி புதிய சிக்கல் வந்துவிட வேண்டாமே என்கிற சமயோஜித புத்தியில் கரூர் டாபிக்கை விஜய் ஸ்கிப் செய்திருப்பார் என்றுதான் புரிந்து கொள்ள முடிகிறது.
எஸ் ஐ ஆர் பணிகளை மேற்கொள்வதற்கு எதிராக தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு அளிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல்களின் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை அணுகியுள்ளது. தமிழ்நாடு எஸ் ஐ ஆரை அரசியல் கட்சியான திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கட்சிகள் எதிர்த்து முறையீடு அளித்துள்ளனர். தமிழ்நாட்டை தவிர கேரளா, மேற்கு வங்கம் மற்றும் புதுச்சேரியிலும் எஸ் ஐ ஆர் நடைமுறையை எதிர்த்து முறையீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில்தான் தவெக சார்பிலும் தற்போது முறையீடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கினை நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய்மல்யா பாக்ஷி ஆகியோர் அடங்கிய அமர்வு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் விசாரிக்க உள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுவையில் நாளை இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் அறிவித்துள்ளது. நேற்று குமரிக்கடல் மற்றும் பூமத்திய ரேகை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளின் மேல் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது இன்று குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவுகிறது. இதன் காரணமாக இருபத்தி ஐந்தாம் நாள் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதனால் நாளை தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் பலத்த தரைக்காற்று மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் நான்கு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து அரசு முதன்மை அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் எதிரொலியால் தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, குமரி மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதாவது நான்கு மாவட்டங்களிலும் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகத்துக்கு தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையின் இரண்டு அணியினர் தூத்துக்குடியிலும் நெல்லையிலும் நிறுத்தப்பட்டுள்ளனர். கனமழை எச்சரிக்கை வந்துள்ளதால் மாநில அவசர கால செயல்பாட்டு மையம் மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்படும் எனவும் அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பார்வையற்றோர்களுக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய பெண்கள் அணி வெற்றி பெற்று அசத்தியுள்ளது. பார்வையற்றோர் பெண்கள் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இலங்கையில் நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் இந்தியா நேபாள அணிகள் மோதின. இதில் இந்திய அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. முதலில் விளையாடிய நேபாள அணியால் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்றி பதினான்கு ரன்கள் மட்டுமே அடிக்க முடிந்தது. பின்னர் விளையாடிய இந்திய அணி பனிரெண்டு ஓவரில் இலக்கை எட்டி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. புலா ஷரேன் இந்திய அணி சார்பில் நாற்பத்தி நான்கு ரன்கள் அடித்து ஆட்டம் இழக்காமல் இருந்தார். இந்தியா அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியிருந்தது. நேபாளம் பாகிஸ்தானை வீழ்த்தியிருந்தது. இலங்கை அணி அமெரிக்காவை மட்டுமே வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. சாதாரண வழக்குகளில் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து குற்றவாளிகள் கொலை செய்யப்படும் நிலைமை தமிழ்நாட்டில் நிகழ்ந்துள்ள போது திமுகவினரால் பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டால் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க மாட்டார்களா என அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் வினா எழுப்பியுள்ளார்.
தொடர்ச்சியாக ஆறு மாத காலம் கற்பழிக்கப்பட்டு திமுக ஒன்றிய செயலாளர் கற்பழிக்கப்பட்டு புகார் கொடுத்தும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. சாதாரண பெட்டி வழக்குகள் எல்லாம், ஃபைன் கட்டுகின்ற வழக்குகள் எல்லாம் காவல் நிலையத்தில் அழைத்து வந்து அடித்து உடைத்து சித்திரவதை செய்து கொலை செய்கிற கொலை செய்யப்பட்டிருக்கிற நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த திமுக ஆட்சியில் காவல்துறையில். ஆனால் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார், அதுவும் தொடர்ச்சியாக ஆறு மாத காலம் கற்பழிக்க கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். திமுக ஒன்றிய செயலாளரால் புகார் கொடுக்கப்பட்டு இந்த ஐந்து ஆண்டு காலம் முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? தூங்கிக் கொண்டிருக்கிறதா? இல்லை குற்றவாளிக்கு துணை போய் கொண்டிருக்கிறதா? என்ன செய்து கொண்டிருக்கிறது? திமுக நிர்வாகிகளால், திமுக தொண்டர்களாலும், திமுக காரர்களால் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டால், சீரழிக்கப்பட்டால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தாலும் இந்த நடவடிக்கையும் இந்த தமிழகத்திலே எடுக்கப்பட மாட்டாது என்ற எழுதப்படாத சட்டம் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. இன்று வரை காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கவில்லை. திமுக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியதற்கு பதிலாக இன்றைக்கு அவரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணை கற்பழித்த ஒரு திமுகவுடைய நிர்வாகியை இந்த திமுக தலைமை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு?
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு பொய்யர் என கடிந்துரைத்துள்ள பாஜக ஹெச் ராஜா எப்படியாவது பிரதமர் மோடி அரசை குறை சொல்ல வேண்டும் என்கிற நோக்கத்துடன் திமுக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய தவறின் காரணமாக திருத்தி அனுப்ப சொல்லி, தப்பு பண்ணினா வாத்தியார் ஒரு குட்டு குட்டி ஒழுங்கா எழுதுடான்னு சொல்ற மாதிரி. அதனால இதை வந்து இதில் மறுக்கலை. சரி, நீங்கள் மதுரைக்கு உங்கள் டிபிஆர்லேயும் சொல்கிறீங்க, மத்திய அரசு திட்டத்தில் அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பஸ்ஸு விட்டாலே போதுமானதுன்னு, பின்ன ஏன் அனுப்புனீங்க? நீங்கள் அந்த டிபிஆர்லேயும் சொல்லியிருக்கீங்க வந்து இது பஸ்ஸு போதுமானதுன்னு, அப்போ மெட்ரோ எப்படி அனுப்பிச்சிங்க? அதனால் அரசாங்கம் இதை திட்டத்தை அனுப்பும் பொழுதே மத்திய அரசை குறை சொல்ல வேண்டும் என்கின்ற தீய எண்ணத்தோடு சொல்லி இருக்கு. Now they have got expo. இந்த திமுக அரசாங்கமும் முதலமைச்சரோ சொல்ற ஒரு வார்த்தையை கூட நம்ப மாட்டேன். ஏன்னா பொய்யர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் டிஎன்ஏ என்னங்க? அறுபத்தேழு என்ன சொன்னீங்க? மூணு படி லட்சியம், ஒரு படி நிச்சயமா கொடுத்தீங்களா? புரட்டு. திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னாலே திருட்டு, புரட்டு, இருட்டு, உருட்டு. அதனால அவங்க சொல்ற எதையுமே நம்ப முடியாது. All are false. முதலமைச்சர் இன்னி வரை ஒரு வரி உண்மை பேசியிருக்காரா? பொய்யர், முழு பொய்யர். அதனால நீங்க கொடுத்த D P R it is defective, correct it.
குடும்ப ஆட்சி வேண்டாம் என்கிற மனநிலை தமிழ்நாட்டு மக்களிடையே நிலவுவதாக கூறியுள்ள அண்ணாமலை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாறு காணாத வெற்றி கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
மோடி அவர்கள் மீது மோடி அவர்களுக்கான செல்வாக்கு, நல்ல அரசு வேண்டும் என்கின்ற செல்வாக்கு, குடும்ப ஆட்சி வேண்டாம், தேஜஸ்வி யாதவ் வேண்டாம் என்கின்ற மக்களுடைய நிலை, காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம், இதை நான் தமிழ்நாட்டில் பார்க்கிறேன். குடும்ப ஆட்சி வேண்டாம், திமுக வேண்டாம், காங்கிரஸ் இருக்கக்கூடிய கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றால் அவர்களுடைய காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும். மோடிஜி மீது நல்லாட்சியின் மீது நம்பிக்கை, அது இன்னைக்கு நாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட இருக்கிறோம். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வரலாறு காணாத வெற்றி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கிறது.
பீகார் போல தமிழ்நாட்டிலும் வெற்றி பெறுவோம் என பிரதமர் மோடி கூறுவதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கார்த்தி சிதம்பரம், பிரதமர் மோடி தேர்தல் வரும்போது அந்த மாநில மொழியினை நேசிப்பதாகவும் அந்த கலாச்சாரத்தை நேசிப்பதாகவும் நிதி தருவதாகவும் கூறுவார். ஆனால் உண்மையில் ஒன்றும் இருக்காது என கடிந்துரைத்துள்ளார். தமிழ்நாட்டில் சென்னை தவிர மற்ற ஊர்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் தேவையில்லை எனவும், மிகப்பெரிய நகரங்களில் மட்டுமே மெட்ரோ ரயில் திட்டம் வெற்றியடையும் எனவும், பிற இடங்களில் தோல்வியை தான் தழுவும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பீகார் தேர்தலுக்கும் தமிழ்நாட்டு தேர்தலுக்கும் அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் உள்ள தொடர்புதான் எனவும் கூறியுள்ளார்.
மேலும் பிரதமர் மோடிக்கு அடுத்த ஆறு மாதங்களுக்கு தமிழ்நாடு, கேரளாவின் சாப்பாடு, கலாச்சாரம்தான் அவருக்கு பிடிக்கும் என்று சொல்வார் எனவும் கார்த்தி சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் தெருநாய்க்களை பாதுகாக்க வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட நடிகை நிவேதா பெத்ராஜ் நாய்களை காப்பாற்றவே அரசுக்கு வாக்களித்ததாக தெரிவித்துள்ளார். தெருநாய்களுக்கு ஆதரவாக ஹெவன் ஃபார் அனிமல்ஸ் என்ற தனியார் அமைப்பின் விழிப்புணர்வு பேரணி சென்னை புதுப்பேட்டையில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு தெருநாய்களை பாதுகாக்க வேண்டும் என பதாகைகளை ஏந்தியும் முழக்கங்களை எழுப்பியும் ஊர்வலமாக சென்றனர். இறுதியாக திரைப்பட நடிகை நிவேதா பெத்ராஜ் மற்றும் ராபர்ட் மாஸ்டர் ஆகியோரும் இதில் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நிவேதா பெத்ராஜ் தெருநாய்களை பிடித்து அதற்கு தடுப்பூசி செலுத்தி மீண்டும் அதே இடத்தில் விட வேண்டும் என்பதற்காக தான் தாங்கள் போராடுவதாகவும் நாய்களையும் சேர்த்து பாதுகாக்கவே தாங்கள் அரசுக்கு வாக்களித்து உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஒரு இடத்துல ஒரு நாய் கடிக்குதுன்னா அதை ஒரு பெரிய விஷயமாக்கி எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பயத்தை உருவாக்குறது. I'm saying நாய் கடிக்கிறது வந்து கரெக்டான விஷயம் கிடையாது. Correct, rabies if it's spreading it is very very bad, it is not good for health at all. But அதுக்கு ஃபியர் மாங்கரிங் பண்ணுறதுக்கு பதிலாக என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத we have to educate them. சின்ன வயசுலேருந்து we need to educate them into how to be compassionate in taking care of this, how to have a solution. நம்ம ஒருத்தன் வந்து தப்பாக நடந்துக்கிறான்றனால we are not asking anybody to go and kill him. அதை வந்து we shouldn't do the same mistakes to animals also is what I'm saying. அதே மாதிரி மீடியாஸ் வந்து தயவு செய்து you have to support us. ஒரு சின்ன இடத்துல ஒரு நாய் கடிக்குது அப்படின்னா ப்ளீஸ் நீங்கள் நியூஸாக சொல்லும் போதே spread it along with a solution for it. இது வேக்சினேட் பண்ணி ஸ்டெரிலைஸ் பண்ணோன்னா இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வராது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை இது வந்து நாயை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்யூஷன் கிடையாது. அவ்வளோதான். It's as simple as that.
இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு பத்து மணிக்கு கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.